Hi நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து தமிழைனை பார்த்துருப்பீங்க. என்னோட ஃபேமிலியை வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, அம்மா உங்கள் அப்பா, உங்கள் தம்பி, உங்கள் ஃபேமிலி பற்றி வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நண்பர்களே. அதாவது நம்ம கஷ்டப்படக்கூடிய அந்த தருணங்களில் வந்து நம்மளை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போய் விட்டவங்க தான் நம்மளுடைய அப்பா அம்மா, அப்படி தானே? அந்த வகையில் எனக்கு வந்து ரொம்பவே வந்து என் ஃபேமிலியில் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. எங்கள் அப்பாவும் சரி, எங்கள் அம்மாவும் சரி, என் தம்பியும் சரி, எல்லாருமே வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இப்போ கூட ஒரு சில பேர் வந்து இந்த வேறவங்கெல்லாம் நிறைய பேர் என்னுடைய வீடியோஸ் எடுத்து போடுறாங்க. அதில் நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் போய் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்னென்னா, என்னமோ 25 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பா, என் தம்பி எல்லாமே என்னை விட்டுட்டு போன மாதிரி எல்லாருமே விட்டுட்டு போகிறாங்க, யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அவங்க மேலே தான் தப்பு இருக்கும். அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யாருமே வந்து இது பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் வந்து புரியாமல் வந்து பேசுகிறாங்க. அதுதான் நான் கேட்கேன், 5 பிள்ளைங்க, 7 பிள்ளைங்க, 10 பிள்ளைங்க பெற்ற தாய்மார்கள் கூட, பிள்ளைகளை நல்ல ஒரு பொசிஷனில் வச்சவங்க கூட நிறைய பேர் அனாதை ஆசிரமத்தில் வந்து கைவிடப்பட்டும், தெருவில் பைத்தியக்கார மாதிரியும் பிச்சைக்காரி மாதிரியும் நிறைய பேர் அலையிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து தப்பு பண்ணவங்களா அந்த மாதிரி அலையிறாங்க அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தால் அவங்களுக்கு ஏதோ ஒன்று மனசுக்கு ஏற்றுக்க மாதிரி இல்லை, அதுக்கப்புறம் இது வேண்டாம், இந்த அசிங்கங்கள் வேண்டாம் அப்படின்னு கூட அவங்க வந்து அவங்க மென்டாலிட்டியில் அது தோணலாம். சரியா? நான் வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கிறேன். எனக்கும் சில வழிகள் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தருணத்தில் அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படின்ன மாதிரி என் தாட்டில் ரெண்டு விதமாகவும் ஓடும் பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, நம்ம கூட்டிட்டா ஓடணும், நம்ம அம்மா அப்பா சொன்ன மாப்பிள்ளையே தான் நம்ம கல்யாணம் பண்ணோம், ஒரு நாள் கூட ஹஸ்பண்ட் அடிச்சாரு வச்சாரு வாங்கினாருன்னு அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு அசிங்கத்தையும் நம்ம ஏற்படுத்தி கொடுத்ததில்ல. எல்லாமே நம்ம அனுசரித்து தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம ஃபேமிலியில் வந்து இருந்தோம். ஒரு இவ்வளோக்குள்ள ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவா அப்படிங்கிற எந்த இதுவுமே இல்லாமல் தான் நம்ம வந்து எல்லாமே இருந்தோம் வச்சோம். அப்போ ஏன் மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வரல? அவங்க எல்லாருமே ஸ்டார்டிங்கில் இந்த பிரச்சனைக்கு வந்திருந்தாங்கன்னா அன்னைக்கே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்குமே. அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரரை கண்டிக்கக்கூடிய அந்த இது பண்ணக்கூடிய பவர் கெப்பாசிட்டி எல்லாமே நம்ம தம்பிக்கு இருக்குது, ஏன் வந்து அவன் பண்ணலை, பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற சில கேள்விகளும் வந்து என் மனசில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விதத்துலையும் அப்படியே யோசிச்சு பார்ப்பேன்.
அவங்க வரல. பட் இதே இன்னொரு விஷயத்துல யோசிச்சு பார்க்கும்போது, முன்னாடி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னோம், இவ வந்து கேட்கல அப்படின்னு அவங்க சைடில் உள்ளது. இன்னொன்று என்ன அப்படின்னா, காலம்பூரா அவன் சொன்ன ஒரே பதில், காலம்பூரா என்ன நீ நல்ல வாழ்க்கையா வாழ்ந்திருக்க, அடி மிதி உதன்னு தான் பட்டு வாழ்ந்திருக்க. ஸோ இந்த அப்பாவை நம்பி போன பிள்ளைய நினச்சி நீ வந்து எதுக்கு கவலைப்படுற, உன் பாட்டுக்கு இனிமே இருக்கிற காலத்தை வந்து தைரியமாக வாழு. ஏன்னா என் தம்பி ஒய்ஃப் என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை கடைசியாக அதுதான். நான் வந்து பேச போகும்போது சொன்னது, உங்கள் தம்பி இப்படி சொல்லிட்டாங்க, அவள் என்ன இவ்வளோ நாள்னாப்புல நல்லாவா வாழ்ந்தா, இப்படி தானே அடி மிதியும் பட்டுட்டு தானே புருஷன் புருஷன் இவ்வளோ நாள் இருந்தா. ஸோ அந்த அப்பனை நம்பி வந்து இந்த பிள்ளை போயிருக்கு. அப்போ அதுகளுக்கு வந்து காசு பணம் இந்த மாதிரி இதுதானே மெயினாக இருக்குது. ஸோ இவளுக்கு என்ன, இவ பார்க்குற வேலையை பார்த்துட்டு இவளை இவ பாட்டுக்கு இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு வகையில் கரெக்டு தான். இன்னொன்று என் மைண்டுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டே போகுது, என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொல்லுவீங்கல்ல உனக்கு எவ்வளோ பட்டாலும் திருந்தாதுன்ன மாதிரி, என்னதான் இருந்தாலும் எல்லாரும் நீங்கள் உங்கள் குடும்பம் அப்படின்னு போயிருவீங்களே, என் குடும்பமே என் இது, என் பிள்ளைகளே இப்படி ஆயிருமே, என் குடும்பம் சேர்ந்துராதா நல்லா ஆயிராதா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. அவன் சொன்ன மாதிரி நான் அந்த குடும்பம்ங்கிற ஒரு இதுக்குள்ளேயே, அந்த குடும்பங்கிறத வெளியே தாண்டி எனக்கு ஒன்றுமே கிடையாது நண்பர்களே. உண்மைக்குமே அது என் ஃபேமிலியை சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கேயுமே ஒரு தனியாவோ அலையவோ வைக்கவோ வாங்கவோ எதுக்குமே நான் என்ன பண்ண மாட்டேன்னா நான் போக மாட்டேன். அந்த மாதிரி சர்க்கிளில் தான் நான் வளர்ந்துருக்கேன். அதே மாதிரி சின்ன வயசுல தம்பிகள் கூட அந்த வளர்ந்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு இதுதான். அதுவும் சின்ன தம்பிலாம் வந்து ரொம்ப பாசமாக இருப்பான் சின்ன தம்பி. அதுக்காக பெரிய தம்பி பாசம் இல்லைன்னு சொல்ல வரல. அவன் வந்து பெரிய தம்பியை பார்த்தா, இப்போ வளர்ந்த பிறகு பெரிய தம்பியெல்லாம் பார்த்தா வந்து எனக்கு எப்படி தோணும் அப்படின்னா, அவனை வந்து எனக்கு தம்பிங்கிற ஃபீலே வராது, ஒரு அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ரஃப் அண்ட் டைப்பாக இருப்பான் பார்த்துக்கோங்க. அதனால அவனை பார்த்தா எனக்கு வந்து ஒரு பயமான ஒரு ஃபீல் தான் கொடுக்கும். ஒரு தைரியமாகவே போய் என் தம்பிகிட்ட கூட பேசிக்கிட மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு தோற்றம், ஒரு பேச்சு. நம்மளை விட 3 வயசு இளையவன் இருந்தாலும் அந்த ஒரு ஒரு கெப்பாசிட்டி, நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இருக்கிறனால அப்படி நான் பயப்படுவேன். இளையவன் வந்து அப்படி இல்லை. ஸோ இளைய தம்பி எல்லாரையும் பற்றி நான் சொல்கிறேன். என் ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா நிறைய போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த வெளியே வந்து நீங்கள் டிக்டாக்லாம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த தம்பி வீடுலாம் வந்து வீட்டிலலாம் வந்து எல்லாருமே வந்து டான்ஸ், எங்கள் அம்மா அவ எல்லாருமே டான்ஸ் ஆடுற மாதிரி அவங்க வீடு எல்லாமே காட்டியிருக்கோம். தம்பி பொண்ணு சின்ன பிள்ளையில இருக்கும்போது அவள் வீடியோலலாம் சின்ன பிள்ளை வந்து வந்திருப்பா. அந்த மாதிரி எல்லாமே நிறைய இது வந்து நல்லா இருக்கிற டைமில் வந்து எல்லாமே வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து என்ன இப்போ காட்ட போகிறேன் அப்படின்னா, ஒரு பிக்சர், சரியா? பிக்சர் வந்து என்ன அப்படின்னா, படம் பார்த்து விளக்குறதல் அப்படின்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அம்மா, சரியா? அம்மா வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ரொம்ப மறக்க முடியாத ஃபோட்டோ, சரியா? ஒரு மறக்க முடியாத நிகழ்வு ஃபோட்டோ அப்படின்னா இது வந்து எங்கள் அம்மா கூட நான் உள்ளது வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் ஃபேமிலி பிரச்சனைலாம் இல்லாத சமயத்தில், எப்போ கரெக்டாக ஒரு 2020ல், சரியா? 2020ல் தம்பி வந்து கம்பெனி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தான். அந்த டைமில் எல்லாருக்கும் அங்கே விருந்து. அப்போ நாங்கள் போகும்போது எடுத்த ஃபோட்டோ இது. நானும் எங்கள் அம்மாவும். இது வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு செமையான ஒரு ஃபோட்டோ. அடுத்தது வந்து அடுத்தது வந்து நீங்கள் எல்லாருமே ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் தம்பி யார், உங்கள் தம்பி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு கூட பார்த்தாங்கன்னா கூட திட்டலாம், சத்தம் போடலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் அவங்க வேண்டான்னு ஒதுக்குனாலும் எனக்கு வந்து ஏன் உறவுகள் அப்படிங்கிறது என்றைக்குமே நான் செத்தாலும் அவங்க என் மனசில் எப்போவுமே அவங்க எல்லாருமே இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணும்போது எங்களுக்கு 10 பைசா காசு கூட கிடையாது, வருமானம் கூட கிடையாது. அந்த டைம்லேயும் வந்து என் தம்பி தான் என்ன பண்ணான்னா, அந்த டைமில் 30,000 ரூபா ஒரு 2012 எனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது. ஸோ அதை தந்து இன்னைக்கு வந்து என் உயிரை அன்னைக்கு காப்பாற்றுனதுன்னா அவன் தான். ஸோ அதனால் அந்த நன்றி என்றைக்குமே நான் வந்து மறக்க மாட்டேன். இன்னொன்று, என் ஃபேமிலிக்கு வந்து நம்மளுக்கு இந்த நல்ல நேரம் கெட்ட நேரங்காங்களா, அதுவும் எவ்வளோக்குள்ள உண்மையோ தெரியல. நான் அதில் வந்து ஒரு சூடம் கூட பற்ற வைக்க மாட்டேன் வீட்டில், அந்த மாதிரி கேரக்டரு. பட் அது கூட வந்து ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி போயிட்டா அப்படின்னு தெரியல. ஏன்னா உறவே வந்து இல்லை அப்படின்ன மாதிரி போயிட்டு. இவனை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருப்பான். பட் வந்து இந்த பாருங்க, ஸ்டில்லுலாம் எடுக்கும்போது இது அவனுடைய ஒய்ஃபு இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த கையெல்லாம் வந்து மேலே போட்டு தான் வந்து பாசமாக வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து பண்ணுவான். ஸோ அது வந்து அதெல்லாம் வந்து சொல்ல முடியாத, மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தம்பி பிள்ளைங்கெல்லாம் ரதியத்தை ரதியத்தைன்னு அவ்வளோ பாசமாக பேசும். எந்த இதுவுமே வந்து குடியே இல்லாமல் போயிடுச்சு. பிள்ளைகளை பார்த்தே வந்து 3 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு நண்பர்களே. இடையில மட்டும் பிரச்சனை நடக்கும்போது போன வருஷம் போன வீட்டுக்குள்ள அப்போ ஒரு 5 நிமிஷம் பேசியிருப்பேன். பார்ப்போம் கடவுள் வந்து எனக்கு எப்படி வச்சிருக்காரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் எங்கள் அப்பா, மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா, என்னை வளர்த்ததை நான் மறக்கலையே, அந்த பருவம் எப்போ மறக்கலையே, மீசக்கார அப்பா உனக்கு ரோசம் அதிகந்தான். எவ்வளோ ஹாப்பி. எங்கள் அப்பா இப்படி தான் இருப்பாங்க. ரொம்பலாம் வந்து அப்படியே சிரிச்ச மணிக்கு இருக்க மாட்டாங்க, பார்க்க அப்படி இப்படி இதாக இருப்பாங்க. இப்போவும் அதே வரப்பு அதே இதுதான், அந்த மாதிரி இருக்காங்க. இது வந்து என் தம்பி வந்து புதுசாக போட்டு, அந்த பிளாஞ்சுன்னு சொல்லுவாங்களே போட்டு, அது வைக்கும்போது எங்கள் ஃபங்க்ஷன் டைமில் நாங்கள் எல்லோரும் எங்கள் அப்பா கூட எடுத்தது. எனக்கு அவ்வளோ ஒரு மெமரிஸான ஒரு ஃபோட்டோன்னு எங்கள் அப்பா கூட எனக்கு இந்த ஒன்று தான் இருந்துகிட்டு இருக்கு. கல்யாணத்தோட கூட அந்த கல்யாணத்து காரில் வந்து நான் நடந்த செப்பல் வந்து நான் முந்திய வந்து அதிகமாக போட மாட்டேன். ஏன்னா இந்த கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் போட்டால் இந்த ஹெல்த் அடிட்டிங்கிற செப்பல் தான் போடுவோம் பார்த்துக்கோங்க நண்பர்களே. அப்போ கல்யாணத்தோட வந்து செருப்பு போட்டுட்டு இது பண்ணணும்னு கொண்டு வருவாங்களே, செருப்பு போட்டிருந்தேன். எங்கே நம்ம பிள்ளை கீழே விழுந்துருமோ அப்படின்ட்டு எங்கள் அப்பா கல்யாண தாலிக்கட்டு முடிஞ்சு 12 மணி வரைக்கும் சுற்றி மண்டபத்துக்கு போகிற வரைக்கும் காருக்கு பின்னாலே வந்திருக்காங்க. ஏன்னா இறங்குற இடத்துல எதுவும் நம்ம பிள்ளை தடுக்கி கீழே விழுந்துருமோ அப்படின்னு. அந்த அளவுக்கு நிறைய பாசத்தை பற்றிலாம் அப்பா இதெல்லாம் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இன்னும் நீங்கள் இன்றைக்கும் எங்கள் அப்பாட்ட போய் பேசுங்க வைங்க அப்படிங்கிங்க. எங்கள் அப்பா வந்து எவ்வளோ சுருத்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கும் தெரியும். நான் வீடு கட்டி முடித்த உடனே நான் வந்து எங்கள் அப்பா தம்பி எல்லாமே வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் கூப்பிடுவேன். அவங்க வாராங்க வரல அது ரெண்டாவது பட்சம். ஆனால் கண்டிப்பாக வந்து நான் கூப்பிட போவேன். தம்பியும் அப்படிதான் பயங்கரமாக சுருத்து இதாக இருக்கான். அது வந்து ரீசன் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல நண்பர்களே, எப்படின்னு எனக்கு வந்து சொல்ல தெரியல. அவனும் இந்த இங்கேயே வராத மாதிரி அப்படியே டச்சே இல்லாத மாதிரி இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கும் வந்து ஒரு வேர்ல்டு லெவலுங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சரக்கு அனுப்பிட்டு இருக்கிற ஒருத்தங்க. அவங்களுக்கும் நிறைய ஏதாவது நம்ம இந்த குடும்பத்தை வச்சு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து வெளியே பரவும் போது அது அவங்களுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கும். அது இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதனால் அதை நான் வந்து பெருசாக எனக்கு என்ன பேசுனே தெரியாமல் நான் புலம்பிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். எல்லாரும் ஒரு நாள் சேர்ந்து நல்லபடியாக இருப்போம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உண்மையான உறவுகள்னு சொன்னாங்கல்ல, எத்தனை தடவையோ நான் வந்து என்னைக்கோ வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு போயிருப்பேன். அந்த அளவுக்கு இல்லாமல் நாங்கள்லாம் இருக்கோம். உன் பிள்ளைகளுக்கு துணிமணி இல்லைன்னு கவலைப்படாத, இவ்வளோ நகை நட்டு போட்டு அப்பா கட்டி கொடுத்து நீ இப்படி இருக்கேன்னு கவலைப்படாதன்னு அவன் சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் மேனாக ஆகணுங்கிற மைண்ட் செட்லேயே தம்பி வளர்ந்ததுனால இன்னைக்கு நல்ல ஒரு அசைக்க முடியாத ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து அவன் இருக்கான். அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம்தான், ஒரு ஜீவன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து சின்ன தம்பி. இது வந்து சின்ன தம்பி. இது சின்ன தம்பியோட கல்யாண ஃபோட்டோ. இந்த சின்ன தம்பி வந்து மிலிட்ரியில் இருந்தான் பார்த்துக்கோங்க. கரெக்டாக என் மகா பிறந்த வருஷம், என் மகா பிறந்த வருஷம் தான் இவனுக்கு வந்து மிலிட்ரியில் வந்து வேலை கிடைக்குது. ஸோ வேலை கிடச்சிட்டுனா பாப்பாவுக்கு செயின் அப்படின்லாம் அதே மாதிரி பாப்பாவுக்கு செயின்லாம் வாங்கி கொடுத்தான். என் பிள்ளைய மேலே ரொம்ப பாசமாக இருப்பான் பயங்கரமாக. ஏன்னா இளைய தம்பியாக விளையாட்டு எல்லாத்தையுமே செல்லமாக ஓவரா பிள்ளையில கூப்பிட்டு வச்சு மண்டையில் கொட்டையும் எதுவும் கொடுக்கணும்னா மண்டையில் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுவான். 2012 இறந்துட்டான். இவன் இறந்தும் இப்போ வந்து 13 வருஷம் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. தம்பி கல்லறையெல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். அதுக்கப்புறம் இது வந்து அவன் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணும்போது எடுத்தது வயது. அப்போ வயசு வந்து அவனுக்கு வயசு 19 வயசு தான் நண்பர்களே. 19 வயசுலேயே மிலிட்ரிக்கு தான் போவேன் அப்படின்ட்டு. ஏன்னா போலீஸ்லாம் வந்துச்சு, போலீஸ்னால் உள்ளூரில் கூட இங்கேயே இருந்திருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நான் மிலிட்ரிக்கு தான் போவேன்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணான் அப்படின்னா என் தம்பி வந்து போனான். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாதது 2014 அப்பாயின்மெண்ட்டு. எனக்கு வந்து எங்கே பாருங்கள், கோபாலபுரம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி இருக்குல்ல, அறந்தாங்கி நிசாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அவங்க அந்த ஊர். அங்கே தான் வந்து எனக்கு புதுக்கோட்டையிலேருந்து அந்த சைட்லேருந்து வந்தால் 1 hour travel. நான் வந்து மணமேல்குடின்னு ஒரு ஊரில் இருந்தேன், அங்கேருந்து 1 hour travel. நடுவில் அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் நான். பார்த்தீங்களா? அந்த அரக்கு கலர் வந்து ஹெச்எம், இது நான், இது வந்து ஏஹெச்எம், இதுதான் நான். சரியா? நான் 10th சிக்கு வந்து கிளாஸ் டீச்சர் அப்பாயின்மெண்ட் ஆன வருஷமே மறக்க முடியாத ஒரு ஸ்கூல். அதே மாதிரி பிள்ளைங்களும் செம்ம, அப்படி ஒரு செட்டு எனக்கு ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து கிடச்சது. கடவுள் வந்து தந்த பாக்கியம் புண்ணியமாக நினைக்கேன். ஜெயலலிதா அம்மா வந்து அப்போ டெட் அப்பாயின்மெண்ட்டில் வேலை போட்டாங்க, அவங்களையும் வந்து என்றைக்கும் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க பாருங்கள், எங்கள் அப்பா எப்படி இருக்காங்கன்னு. எங்கள் அப்பா அதில் எப்படி காமிச்சிருந்தேன், இதில் எங்கள் அப்பா எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இது சின்ன தம்பி, பாசக்கார தம்பி. இது வந்து உழைப்பாளி, மூத்த தம்பி உழைப்பாளி, நடுவில் உள்ளவா டீச்சரு, டீச்சர் அம்மா, டீச்சர் அப்பா. கடவுள் தான் எனக்கு எல்லாத்தையும் என் குடும்பத்தை பழையபடி மீட்டெடுத்து கொடுக்கணும். அவ்வளோ பாசமானவங்க. பேத்தி அப்படின்னா என் பேத்தி, மூத்த பேத்தி அப்படின்னு உயிராக இருக்கிறவங்க, பாசம் உயிராக இருக்கிறவங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இதில் நான் நின்னது ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னோட்டி எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபேமிலி ஃபோட்டோ வந்து. அதுக்கப்புறம் இது வந்து நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது கிறிஸ்டினில் வந்து புதுநன்மை எடுப்பாங்க இல்லையா, அந்த புதுநன்மை எடுக்கும்போது இது பண்ணது பாருங்க. எங்கள் அப்பா ஒரு பாசி இது கூட போட வேணாம்ட்டார் கம்மல்லாம், ஏன்னா அது குழு வச்ச மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இனி எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. பயங்கரமாக நடக்க முடியாமல் போலியோ அட்டாக்கில் கால் நடக்க முடியாமல் இருந்திருக்கேன். அதெல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, திருநெல்வேலியில் எப்படி கூட்டிகிட்டு போய் பொட்டை பிள்ளைன்னு இது பண்ணாமல் என்னை அந்த அளவுக்கு, ஏன்னா முன்னாடிலாம் அப்படி தானே இருக்கும், அந்த அளவுக்கு கரண்ட்லாம் பிடிச்சி ஓரளவு இந்த அளவுக்கு என்னை வந்து நடக்க வச்சுருக்காங்க என் ஃபேமிலியில். இது பாருங்கள், இதுதான் என் ஃபேமிலி. இந்த டைம்லலாம் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. அவ்வளோ நகை நட்டு போட்டு கட்டி கொடுத்தும் ஒரு சாப்பாட்டு கூட எங்கள் அம்மா தான் மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அந்த வச்சிருக்கிற சைக்கிள் என் தம்பி வாங்கி கொடுத்தது, போட்டில் வந்து பாடு வந்தால் வாங்கி கொடுப்பான். இது கையில் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு குழு வச்ச மாதிரி கேரட்டுனா கலர் ஆகணும் கலர் ஆகணும்னு அப்போ கேரட்டை தான் கையில் வச்சாங்க பாருங்கள். எந்திரிச்சோடனே கேரட் தான் சாப்பிடும். வளையல் கை நிறைய குழு வச்ச மாதிரி போடும். அடுத்து தலையில் பூ, அவ்வளோ பூ வைக்கிறதுக்கு ஆசைப்படும். இவர் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் எப்படி இருக்கார் பாருங்கள். அந்த ஒரு ஓலை செட்டு போட்டு இதுதான் நான் எங்கள் தாத்தா வீடுன்னு ஒரு வீடு கட்டினா பாருங்க, அந்த வீடு எங்கள் அப்பா கட்டி கொடுத்த வீடு. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு 3 வீடு 3 வீடு மாதிரி எங்கள் அப்பா கட்டி கொடுத்த வீடு. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், எங்கள் அப்பா அவர் கழுத்தில் போட்டிருக்க செயினை இது பண்ணி எனக்காக அந்த டைமில் வந்து எங்கள் அப்பா கட்டி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு தான் நான் வந்த பாதைகள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் வந்து சொன்னால் தெரியாது, அதெல்லாம் பார்த்து அனுபவிச்சா தான் தெரியும். ஒரு பால் டப்பா ஒரு பால் மாவு வாங்குறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தராதவங்க மத்தியில் இருந்து இன்னைக்கு லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி இன்னைக்கு நம்மளை வந்து தெருவில் விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
அடுத்தது இதுதான் வந்து வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப மறக்க முடியாதது. ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து 19 வயசு ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. 18 முடிஞ்சு ஏப்ரல் மாதம் கல்யாணமா, எனக்கு ஆகஸ்ட்டில் பிறந்துருந்துச்சு 19. August, September, October, November, December, January, February, March. 18 முடிஞ்சு 8 மாதம் கழிச்சு கல்யாணம் முடிஞ்சது 19ல். அவருக்கு வந்து 23, இவர் டிசம்பரில் பிறந்தார். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். அவருக்கு 23 பிறந்து 5 மாதம் ஆயிருந்துச்சு. அவருக்கு 23, எனக்கு 19. எங்கள் கல்யாணத்தோட இன்ன வரைக்கும் அதே முழு லவ்வோட தான் நான் இருக்கேன். இப்படி இருந்தவர் இன்னைக்கு எப்படியோ வச்சு எப்படியோ கொண்டு வந்து லைஃப் அப்படி போகுது. அதனால் நீங்கள் கேட்ட முக்கியமான விஷயங்கள் என் லைஃப்பில் என் வேலை கிடச்சது, என் ஃபேமிலி ஃபோட்டோ, தம்பி எல்லாரையுமே வந்து உங்கள்கிட்ட காட்டிட்டேன். அடுத்தடுத்து அடுத்த மெமரிஸ் என்ன எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு சொல்லுங்கள், பார்க்கலாம். இப்போ என்ன ஒன்று நினைக்கிறது, வாழ்க்கை வந்து நாளைக்கு வந்து நம்ம இருப்போமா இல்லையா அப்படிங்கிறது யாருக்குமே வந்து தெரியாது, அப்படி தானே? ஆனால் நம்ம யாருமே வந்து அதை என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா, நம்ம நினச்சி பார்க்க மாட்டேங்கிறோம். காலையில் தூங்கினாலோ இல்லை ரோட்டில் ஒரு ட்ராவல் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாலோ தான். ஏன்னா எங்களுக்கு எங்கள் சின்ன தம்பி வந்து ஆக்சிடெண்ட்டில் தான் இறந்தான். அவனுடைய டீட்டெயில்ஸை நான் வந்து அவனுக்கு அவனுடைய கல்லறை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை காட்டி அவன் என்ன அது இப்போ எனக்கு ஃபுல்லாக சொல்ல முடியாது, நம்மளுக்கு மைண்ட் செட் சரியில்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து உறவுகள் வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஸோ போனப்புறம் நம்ம வருத்தப்படுறதுக்கு இருக்கும்போதே எல்லா உறவுகளையும் நேசிங்க. என் குடும்பம் மாறி என் தம்பி எங்கள் அப்பாலாம் என்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் காத்துட்ருக்கேன். ஒரு ஒரு பொழுதும் எனக்கு அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ ஒரு செயலால் அழகான ஒரு பூந்தோட்டம் வந்து இன்றைக்கி கசங்கி அப்படி இருக்குது. மீண்டும் தழுக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒவ்வொரு நாளையும் நான் கடக்கிறேன். Take care, bye.